அரசாங்கம் தரப்புல இருந்து இது வருடா வருடம் வானிலை மையம் கணிக்கல, அவர்கள் அவர்களது தகவல் எங்களுக்கு முன்னதாக கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம இன்று நேற்று பார்க்கல, வருடா வருடம் இதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஒரு பருவமழையிலையும் இந்த மழைப்பொழிவுலையும் நூறு சென்டிமீட்டர் மழை பெய்யும் அப்படிங்கிறத ஏன் அறிவிக்கலங்கிறது கேள்வி இல்லை. ஒரு நாற்பது ஐம்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவு இருக்குங்கிறத ஏன் குறிப்பிடல, தொடர் மழை இருக்குங்கிறத ஏன் குறிப்பிடல? பதினைந்து நாட்களுக்கு முன்னதாக துல்லியமாக நம் பகுதியில மழைப்பொழிவை கணிப்பது அப்படிங்கிறது சவாலான செய்தி. அதே நேரத்துல மூன்று நாட்களுக்கு முன்னதாக துல்லியமாக கணிக்க முடியும். இன்னும் சொல்ல போனா அந்த மக்கள், அந்த மாவட்ட மக்கள், தூத்துக்குடி Tirunelveli மாவட்ட மக்களும் இது போன்ற ஒரு பெருமழை வர வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு இல்லாம தான் இந்த மழைப்பொழிவை சந்தித்தாங்கிறது அந்த மாவட்டத்துல இருக்க அனைத்து மக்களுக்குமே தெரியும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் பிரதானமாக மழை பெறக்கூடிய மாநிலம்னா தமிழகம் தான். அந்த குறிப்பிட்ட அஹ் தமிழகத்திற்கென பிரத்யேக அறிக்கை கொடுக்கப்படுவதில்லை. ஓரிரு இடங்களில் அதீத கனமழை அப்படிங்கிறது அப்படின்னு மேம்போக்கா சொல்லிட்டு போகும் பட்சத்துல இதை வைத்து எப்படி ஒரு முன்னெச்சரிக்கை எடுக்க முடியும்?
oneindia நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல chennai மற்றும் தென் மாவட்டங்கள்ல பெஞ்ச கனமழை காரணமா பார்க்கும்போது பல இடங்கள்ல பாதிப்பு ஏற்பட்டு இருந்துச்சு. ஆனா அந்த பாதிப்பை தாண்டி சில விவாதங்களையும் இந்த விஷயம் ஏற்படுத்தி இருக்கு. அது என்னன்னு பார்க்கும்போது தமிழ்நாடு வானிலை ஆய்வு மையம் வந்துட்டு இந்த மழை பாதிப்புக்கான முன்கூட்டியே துல்லியமான எச்சரிக்கை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விவாதம் தான் எழுப்பப்பட்டு இருக்கு. இது தொடர்பா இரண்டு தரப்பினர் வந்துட்டு துல்லியமா எச்சரிக்கை கொடுத்தாங்க, கொடுக்க முடியணும், துல்லியமா கொடுக்கல அப்படின்னு இரண்டு விதமான விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இது பத்தி நம்முடைய பேசுறதுக்காக தனியார் வானிலை ஆர்வலரான திரு Hemachandran அவர்கள் இருக்காங்க. அவங்க கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த நியூஸ் வந்து ரொம்ப பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. வானிலை ஆய்வு மையம் வந்து முன்கூட்டியே துல்லியமா சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கப்பட்டு இருக்கு. வானிலை ஆய்வு மையத்தால எந்த அளவுக்கு துல்லியமா முன்கூட்டியே இந்த வானிலை முன்னறிவிப்புகளை கணிக்க முடியும்?
அதாவது அஹ் இது இதற்கு முன்னதாக இந்த பெரும் மழைப்பொழிவு, அதாவது வரலாறு காணாத ஒரு பெரும் மழைப்பொழிவு வந்து தூத்துக்குடி Tirunelveli மாவட்டங்கள் சந்தித்தது. ஆனா இதற்கான முன்னேற்பாடுகள் எதுவும் எடுக்கப்பட்டதா அப்படின்னு பார்த்தோம்னா அது மத்திய அரசு மாநில அரசு இரண்டு விதத்திலிருந்தும் பார்த்தோம்னா எந்தவித முன்னேற்பாடுகளுமே எடுக்கப்படல அப்படிங்கிறதுதான் உண்மை. ஒரு உதாரணத்துக்கு Tirunelveli மாவட்டம் குற்றால அருவிகள்ல குளிப்பதற்கு தடை விதிக்கப்படல. அதே போல ரயில்கள் ரத்து செய்யப்படல, எந்தவித ரயில்கள் ரயில்களுமே ரத்து செய்யப்படல தென்னக ரயில்வேல இருந்து.
Okay
இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வானிலை மையத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த ரெட் அலர்ட் அப்படிங்கிற கூடிய எச்சரிக்கையை வைத்துதான் இந்த ரயில்கள் ரத்து செய்யப்படுவது, பிற நடவடிக்கைகள் எடுப்பது போன்ற அனைத்து விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுமே மத்திய மாநில அரசுகள் எடுக்கப்படும் எப்போதுமே.
okay
இப்ப தற்போது இந்த மழைப்பொழிவு பொறுத்த மட்டில் டிசம்பர் பதினேழாம் தேதி பிற்பகல் பனிரெண்டு முப்பது மணிக்கு இந்திய வானிலை மையம் chennai வானிலை மையத்திலிருந்து கிடைத்த அறிக்கை பாத்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் தான் தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தாங்க.
okay
December பதினேழாம் தேதி பிற்பகல் மூன்று மணிக்கு தான் ரெண்டு ரெண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு தான் அது ரெட் அலர்ட் என்று திருத்தம் திருத்தம் செய்யப்பட்டது.
okay
ஆனா நிகழ்நேரத்துல பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினேழாம் தேதி காலை முதலே இந்த அதீத கனமழை தூத்துக்குடி, Tirunelveli மாவட்டங்கள்ல தொடங்கிட்டு டிசம்பர் பதினேழாம் தேதி பிற்பகல் இரண்டு முப்பது மணி நிலவரப்படி தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் போன்ற பகுதிகளில் கிட்டத்தட்ட இருபத்தோரு சென்டிமீட்டர் மழை பதிவாயிடுச்சு. அப்படி ஒரு அதீத மழைப்பொழிவு
அதாவது இவங்க ரெட் அலர்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே இருபத்தொரு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு.
பதிவாயிடுச்சு. பதிவான பிறகுதான் அந்த தரவுகள் பார்த்து விட்டு தான் ரெட் அலர்ட்னு அவங்க வந்து திருத்தம் செய்து அறிவிக்கிறார்கள். அப்படி ஒரு அறிவிப்பு வந்த பிறகு எப்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க முடியும்? அது அப்படி இருக்கும் பட்சத்துல முன்னெச்சரிக்கை முன்னாடியே கொடுத்திருந்தா இந்த ரயில்கள் ரத்துங்கிறது இயல்பாகவே நம்ம பார்த்திருக்கோம். அனைத்து விதமான புயல்கள் ரெட் அலர்ட் கொடுக்கப்ப கொடுக்கப்பட்ட போதெல்லாம் அந்த ரயில்கள்லாம் ரத்து செய்யப்படுவது, பிற அறி பிற அறிவிப்புகள்லாம் வரும். ஆனா இந்த முறை அது போன்ற எந்த அறிவிப்புமே வரல. இன்னும் சொல்ல போனா அந்த மக்கள், அந்த மாவட்ட மக்கள், தூத்துக்குடி Tirunelveli மாவட்ட மக்களும் இது போன்ற ஒரு பெருமழை வர வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு இல்லாம தான் இந்த மழைப்பொழிவை சந்தித்தாங்கிறது அந்த மாவட்டத்துல இருக்க அனைத்து மக்களுக்குமே தெரியும்.
Okay sir. So இப்போ வானிலை மையத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ரெட் அலர்ட்கான ஒரு எச்சரிக்கை இருக்குங்கிறது அவங்க அலர்ட் மக்களுக்கு கொடுக்கல, ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
ஆஹ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதை வந்து கணிக்க முடிஞ்சதுதான். அதாவது சொல்ல போனா ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு முன்பு முன்பிலிருந்தே இந்த காற்று சுழற்சி அதே இடத்துல ஒரே இடத்துல நீடிக்கும் என்பதும் வந்து கணிக்க முடிந்தது. அதே போல கணினி சார்ந்த தரவுகள் வந்து மழைப்பொழிவு வந்து எவ்வளவு பதிவாகும் அப்படிங்கிறத காண்பிக்கும். அதுல ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்த மாதிரிகள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு சென்டிமீட்டர் மழைப்பொழிவையும், அமெரிக்கா போன்ற நாடுகள் பாத்தீங்கன்னா அமெரிக்காவின் மாதிரிகள் இருக்குல்ல, அந்த மாதிரிகள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது சென்டிமீட்டர் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை வந்து நமக்கு வந்து தொடர்ந்து காண்பித்து தான் வந்தது. ஆனா நமக்கு கிடைக்கப்பெற்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படிங்கிறது சற்று தாமதமாக தான் கிடைக்கப்பெற்றது.
ஸோ இப்போ தமிழ்நாடு மாநி மாநில வானிலை ஆய்வு மையத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அவங்களே முன்கூட்டி இதை கண் கணிச்சு இதுக்கான என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு அவங்களே முன்னாடியே கணிச்சு அவங்க தனியா இதுக்கான எச்சரிக்கை கொடுத்து எப்படி தனிச்சு செயல்படுவாங்களா, இல்ல இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அறிவுறுத்தலின் படி அவங்க கொடுக்கக்கூடிய வழிகாட்டுதலின் படி மட்டும்தான் இவங்க செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
அதாவது இந்திய வானிலை மையத்தின் அறிவுறுத்தல் படிதான் இவர்கள் வந்து தொடர்ந்து செயல்பட்டு வர்றாங்க. குறிப்பா சொல்லணும்னா ஒவ்வொரு நாட்களும் பிற்பகல் நேரத்துல ஒரு பனிரெண்டு மணிக்கு நம்ம இந்திய வானிலை மையத்திலிருந்து அன்றைய தினத்திற்கான அந்த மிட் டே இன்ஃபரன்ஸ் அப்படின்னு ஒண்ணு வெளியிடப்படும். அது வந்து அவர்களது வெப்சைட்லயே வெளியிடப்படும்.
ஓகே
அதன் அடிப்படையில தான் இவர்களது பிரஸ் மீட், இவர்களது அறிவிப்பு அப்படிங்கிறது அதை சார்ந்துதான் இருக்குமோ இருக்குமோ தவிர தன்னிச்சையாக இவர்கள் செயல்படுவதில்லை.
ஓகே. ஸோ இவங்களுக்கான டேட்டா இது எல்லாமே எங்க இருந்து கலெக்ட் பண்றாங்க? இவங்களுடைய இப்போ ஒட்டுமொத்த தரவுகளும் வந்து ஒரு இடத்த அடிப்படையை வச்சுதான் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த டேட்டா வந்து இவங்க எங்க இருந்து கலெக்ட் பண்ணுவாங்க?
இல்ல, இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்திய வானிலை மையத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலுமே அந்த ரீஜனல் மெட்ராலஜிக்கல் சென்டர் அப்படிங்கிறது இருக்கு. தமிழ்நாடு, கேரளா போன்ற அனைத்து மாநிலங்களுக்குமே இருக்கு. அனைத்து மாநிலங்களிலுமே ரேடார் போன்ற கருவிகள் வைத்திருக்கிறார்கள். இது இது மட்டும் இல்லாமல் ஐஎம்டி இந்தியாவிற்கென ஐஎம்டி ஜிஎஃப்எஸ் என்ற ஒரு கணினி சார்ந்த தரவும் தனிப்பட்ட முறையில் வைத்திருக்கிறார்கள். இத்துடன் பிற பிற நாடுகள்ல இருக்கக்கூடிய கணினி சார்ந்த தரவுகள் போன்றவற்றின் அடிப்படையில தான் ஒவ்வொரு நாட்களும் வந்து வானிலை அறிவிப்பு அப்படிங்கிறது இந்தியாவிலிருந்து கிடைக்கப்படுது.
ஓகே. ஸோ இப்போ இவங்க அதாவது அபிஷியலா அது அரசாங்கத்தினுடைய வானிலை ஆய்வு மையங்கள் இல்லாமல் தனியார் வானிலை ஆய்வாளர்கள் உங்களை மாதிரி ஆய்வாளர்கள்லாம் ஈடுபடுறீங்களா? நீங்க எங்க இருந்து டேட்டா கலெக்ட் பண்ணுவீங்க? அதை எப்படி கம்பைன் பண்ணி இந்த முன்கூட்டியே இந்த அறிவிப்புகளை வந்து சொல்வீங்க?
இல்ல, எங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலிருந்து, அதாவது ஐஎம்டியில இருந்து நமக்கும் ரேடார், அதே போல சேட்டலைட் இமேஜ், அதே பிற ஐஎம்டி மாதிரிகள் அனைத்துமே கிடைக்கப்பெறுது. இது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்க நாடுகள் போன்ற பிற நாடுகள்ல இருக்கக்கூடிய தரவுகளும் நமக்கு எளிமையா கிடைக்கக்கூடியதுதான். அனைத்துமே இலவசமாக கிடைக்கக்கூடிய தரவுகளும் இருக்கு. சிலவற்றுக்கு நம்ம வந்து பணம் செலுத்த வேண்டிய ஒரு நிலை இருக்கு. இது போன்ற தரவுகளின் அடிப்படையில தான் நம்ம தனியார் ஆர்வலர்களும் வந்து வானிலை முன்னறிவிப்புகளை வந்து கொடுக்குறாங்க.
இப்ப நிறைய இடத்துல நீங்க சொல்றது போல வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கிற அதே டேட்டா சோர்சஸ் தான் அவங்களுக்கும் கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது பல நேரங்கள்ல வந்து தம் மாநிலத்தினுடைய அந்த வானிலை ஆய்வு மையம் சொல்லக்கூடிய எச்சரிக்கையை விட உங்களை மாதிரி தனியார் வானிலை ஆர்வலர்கள் சொல்லக்கூடிய முன் கணிப்புகள் வந்து ரொம்ப துல்லியமா இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? இவங்க வந்துட்டு துல்லியமா கணிக்க தவறுறாங்க அப்படின்னு சொல்லலாமா? இல்ல வந்துட்டு அதிகப்படியான எச்சரிக்கை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால அவங்க கொஞ்சம் பின்வாங்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதாவது அஹ் கணிக்க தவறுகிறார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா உண்மையிலேயே வந்து மிக துல்லியமா கணிக்கக்கூடியவர்கள் தான் அங்க அங்க இருக்கிறார்கள் ஐஎம்டி சென்னை வானிலை மையத்தை பொறுத்த வரைக்கும். ஆனா அவர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த புரோட்டோகால் இருக்குல்ல, அந்த அந்த ஃபார்மேட், அதுலதான் பிரச்சனை இருக்கோ தவிர கணிப்பதில் தவறில்லை.
ஓகே.
அந்த ஃபார்மேட்டின் அடிப்படையில செல்லும் போது ஒவ்வொரு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒவ்வொரு நிகழ்வுமே ஒவ்வொரு விதமான ஒரு நிகழ்வுகள். அதாவது சென்ற முறை பாத்தீங்கன்னா சென்ற ஆண்டு மாண்டஸ் புயல் சென்னையில கரையை கடந்திருக்கும். ஆனா சென்னையில பாதிப்பு அப்படிங்கிறது என்ன பாதிப்பு யாருக்குமே நினைவு இருக்காது. புயல் வந்ததும் தெரியாது, கரை கடந்ததும் தெரியாது. ஆனா மிக்ஜம் புயல் கரை கடந்தது ஆந்திரால, பாதிப்பு ஆந்திராவை விட சென்னையில் அதிகம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல. அப்ப இந்த நிகழ்வுகளுக்கான வித்தியாசம் இருக்கு. ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு மாதிரி அமையும். இதையெல்லாம் விளக்கணும். இந்த நிகழ்வு ஒவ்வொரு மழை நிகழ்வுகளுக்கு முன்னதாக இது எவ்வாறான நிகழ்வு, எப்படி அந்த புயலின் தாக்கம் இருக்கும், எப்படி அந்த காற்று சுழற்சியின் போக்கு இருக்கும், இதன் காரணமாக எந்த பகுதியில மழை இருக்கும், எவ்வளவு நேரம் மழை இருக்கும், எத்தகைய மழைப்பொழிவு கொடுக்கும், தொடர் மழைப்பொழிவு கொடுக்குமா அல்லது விட்டு விட்டு மழைப்பொழிவு இருக்குமா, கனமழை இருக்குமா இல்ல சீரான மழைப்பொழிவு இருக்குமா என்பது போன்றான ஒரு விளக்கமான அறிக்கை கொடுக்கும் பட்சத்துல இந்த வானிலை அறிவிப்பு அப்படிங்கிறது அனைவருக்குமே பயனுள்ள வகையில் அமையும். ஒரு மேம்போக்கான அறிக்கை தான் நமக்கு கிடைக்கப்பெறுது. ஓரிரு இடங்களில் கனமழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழை, மா மாநிலத்தின்
அது ஒரு பேட்டர்னாவே இவ்வளவு வருஷமா ஃபாலோ பண்றாங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல அது இந்த பேட்டர்ன் தான் பிரச்சனையா இருக்கு. இந்த பேட்டர்னாலதான் இது வரைக்கும் வந்து ஒரு இந்த வானிலை முன்னறிவிப்பு வந்து பயனுள்ளதாக அமையாமல் ப பல்வேறு தருணங்கள்ல வந்து இது ஒரு விவாதிக்கும் பொருளாக மாறுவதற்கு காரணமே இந்த பேட்டர்ன் தான். நான் என்ன சொல்றேன், சாதாரணமான நாட்கள்ல இந்த பேட்டர்ன் வந்து ஃபாலோ பண்றது தவறு இல்லை. ஆனா ஒரு நிகழ்வுகள் இருக்குல்ல, இது போன்ற ஒரு பெரும் மழைப்பொழிவு வருவதற்கு முன்னதாக இதே பேட்டர்னை பயன்படுத்தி ஓரிரு இடங்களில் அதீத கனமழை அப்படிங்கிறது அப்படின்னு மேம்போக்கா சொல்லிட்டு போகும் பட்சத்துல இதை வைத்து எப்படி ஒரு முன்னெச்சரிக்கை எடுக்க முடியும்? உதாரணத்துக்கு Tirunelveli மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் Tirunelveli யில கடலோர பகுதியும் இருக்கு, மாநகர பகுதியும் இருக்கு, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியும் இருக்கு. இப்ப தற்போது பாத்தீங்கன்னா இந்த கடந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் கடலோரத்திலையும் அதீத கனமழை, மாநகர்லயும் அதீத கனமழை, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் அதீத கனமழை. அப்போ Tirunelveli யில இருக்க நீர்நிலைகள்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்தும் தண்ணீர் வந்துட்டு இருக்கு, நீர்வரத்து அதிகமாகுது. நகர் பகுதியில பெய்யக்கூடிய மழையிலையும் நீர்வரத்து அதிகமாகுது. இது கடலோரத்தை விட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்ல தான் Tirunelveli மாவட்டத்துல இருக்கும். ஆனா இந்த முறை ஒட்டுமொத்த மாவட்டத்திலுமே பரவலான மழைப்பொழிவு. இதற்கு அவர்கள் தயாராகணும்னா இது குறித்தான ஒரு எச்சரிக்கை, இது இது குறித்தான விளக்கம் முன்னதாக கொடுக்கும் பட்சத்துலதான் இது வந்து பயனுள்ளதாக அமையும். இந்த ஃபார்மட்டில் இருந்து வெளிவந்து ஒவ்வொரு நிகழ்வுகளும் எவ்வாறு அமையும், எவ்வாறு மழை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத விளக்கும் பட்சத்துல இது மேலும் துல்லியத்தன்மையாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இப்ப நீங்க சொன்னது போல அந்த ஓரிரு இடம்னு சொல்லாம குறிப்பிட்டு ஸ்பெசிபிக்கா இந்த ஒரு இடத்துல மழை பெய்யும் அப்படின்னு சொல்றதுக்கான வசதிகள், அதுக்கான தொழில்நுட்பங்கள் நம்ம கிட்ட இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. இது போன்ற ஒரு ச நம்ம வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் ஒரு சீரான பருவக்காற்று வந்து மழைப்பொழிவு கொடுப்பதை விட ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்று சுழற்சி, தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் வந்து மழைப்பொழிவு கொடுப்பதுதான் அதிகம். அப்படி இருக்கும் பட்சத்துல குறிப்பா இந்த புயல், தாழ்வு மண்டலம், காற்று சுழற்சி, தாழ்வு பகுதி போன்ற நிலைகள்ல அதன் போக்கு, அதன் நகர்வு இதை பொறுத்து எந்தெந்த பகுதிகளில் அதிக மழைப்பொழிவு இருக்கும், எந்தெந்த பகுதிகளில் தொடர் மழை இருக்கும் என்பதையெல்லாம் நம்ம வந்து துல்லியமாக கணிப்பதற்கு கணிப்பது சாத்தியமே. ஆனா அந்த ஃபார்மேட்டில் இருந்து வெளிவராமல் மேம்போக்கான அறிக்கை கொடுப்பதன் காரணமாக தான் இது போன்ற ஒரு ஒரு பிரச்சனை வருகிறது.
Okay sir. இப்போ காலநிலை மாற்றம் காரணமா கடலோர மாவட்டங்கள் மற்றும் நகரங்கள்ல வந்துட்டு தொடர்ச்சியா இனி வரும் காலங்கள்ல இது மாதிரியான ஒரு பெருமழையை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருது. ஸோ அப்படி பார்க்கும்போது இனி வரும் காலங்கள்ல வந்துட்டு இந்த மாதிரியான வானிலை ஆய்வு மையங்கள் எவ்வளவு நாட்களுக்கு முன்கூட்டியே இந்த மாதிரியான முன் அறிவிப்புகளை வந்து சொல்லி அரசாங்கங்களை தயார்படுத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
குறைந்தது நமக்கு வந்து தாழ்வு பகுதி, புயல் போன்ற அமைப்புகளை வந்து கண்காணிக்கணும்னா அது அதுவும் இல்லாம நம்ம வந்து வெப்பமண்டல பகுதியில இருக்கோம். இதன் இந்த பகுதிகளில் கணினி சார்ந்த தரவுகளே வந்து வந்து அவ்வளவு அக்யூரேட்டாக இருக்காது.
ஓகே.
இதையெல்லாம் அடிப்படையில நம்ம ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னதாக எச்சரிக்கைங்கிறது கொடுக்கப்படணும். ஒரு எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு முன்னதாக கொடுக்கும் பட்சத்துல கண்டிப்பாக துறை சார்ந்த நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கைகள் எடுப்பதற்கு ஒரு சாத்தியமாக இருக்கும். ஆனா இவை இதை இந்த நிகழ்வுகளுக்கு முன்னதாக, இந்த பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாக ஒரு லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் அப்படின்னு ஒண்ணு கொடுக்கப்படும் இந்திய வானிலை மையத்திலிருந்து. அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதத்துல பருவமழை எவ்வாறு இருக்கும் அப்படின்னு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் பிரதானமாக மழை பெறக்கூடிய மாநிலம்னா தமிழகம் தான். ஆனா அந்த அறிவிப்புல லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்ல பாத்தீங்கன்னா நீண்டகால அறிக்கையில ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிற்கும் தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிலும் வடகிழக்கு பருவமழை எவ்வாறு அமையும் என்ற ஒரு அறிக்கை தான் கொடுக்குறாங்களோ தவிர தமிழகத்திற்கு தமிழகத்துல எவ்வாறு இருக்கும், தமிழகத்தின் கடலோர பகுதிகளில் எவ்வாறு இருக்கும், எந்த நேரத்துல பருவமழை தீவிரம் அடையும், எந்த பகுதி அதிகமான மழைப்பொழிவு பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, எந்த பகுதியில மழைப்பொழிவு குறையும் என்று அந்த குறிப்பிட்ட அஹ் தமிழகத்திற்கென பிரத்யேக அறிக்கை கொடுக்கப்படுவதில்லை. அதை முதல்ல கொடுக்கும் பட்சத்துலதான் தமிழகத்துல விவசாயிகள் என்ன மாதிரியான பயிர்கள் பயிர் செய்யலாம், இந்த வடகிழக்கு பருவமழை காலத்துல இது போன்ற ஒரு மழை பாதிப்பு இருக்கா அல்லது காற்று பாதிப்பு இருக்கா, மழைப்பொழிவு அதிகமாக இருக்குமா இல்ல குறைவாக இருக்குமா அப்படிங்கிறது மாநிலத்துல தெளிவாக புரியும். அதை சார்ந்து சில நடவடிக்கைகள் எடுக்க முடியும்.
அப்ப அந்த மாநிலத்தினுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து இந்த அறிக்கைகளை தயார் செஞ்சு கொடுக்க மாட்டாங்களா?
இல்ல, ஒவ்வொரு மாநிலத்தின் வானிலை ஆய்வு மையங்களுமே இந்த ஐஎம்டி டெல்லி அந்த அவர்களை பேஸ் பண்ணி தான் இருக்காங்க. அவர்களிடம் இருந்த கிடைக்கக்கூடிய தரவுகளை தான் இவர்கள் அதை அதை பொறுத்து தான் இவர்கள் வந்து செயல்படுகிறார்களோ தவிர தன்னிச்சையாக இந்த ரீஜனல் மெட்ராலஜிக்கல் சென்டர் செயல்படுவதே இல்லை. எப்போதுமே ஒரு தாழ்வு பகுதி உருவாக்குதுன்னா கூட ஐஎம்டி டெல்லியில இருந்து அப்டேட் வந்த பிறகுதான் இவங்க அறிவிப்பு கொடுப்பாங்க. அது வரைக்கும் இவர்கள் அறிவிப்பு கொடுப்பதில்லை.
ஓகே. சோ அவங்களுடைய அந்த தகவல் குறைபாடு தான் வந்துட்டு அரசாங்கம் முன்கூட்டியே தயார் செய்வதற்கான ஒரு போதாமை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு இதை எடுத்துக்கலாம்ல?
கண்டிப்பா. என்னன்னா ஒரே ஒரு மையமாக வைத்து ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஒரே மையத்தில் செயல்படுவதற்கும் அந்தந்த பகுதிகளில் அந்தந்த ரீஜனல் மெட்ராலஜிக்கல் சென்டர் தன்னிச்சையாக செயல்படுவதற்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கு. இப்ப நம்ம சென்னை வானிலை மையத்தை பொறுத்தளவுக்கு பெரும்பாலான வானிலை ஆர்வலர் ஆய்வாளர்கள் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் தான் இருக்காங்க. இவர்களுக்கு நம்முடைய நம்முடைய அந்த வடகிழக்கு பருவமழையின் இயல்பு, பருவமழையின் போக்கு அனைத்துமே மிகவும் ஒரு அனுபவப்பட்ட ஒரு அனுபவம் இருக்கும். அதன் அடிப்படையில அடிப்படையில இவர்கள் தன்னிச்சையாக செயல்படும் பட்சத்துல மேலும் துல்லியமான அறிக்கைகள் நமக்கு கிடைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
Okay sir. இப்ப சமீபத்துல ஒரு நியூஸ் ஒன்று வந்திருந்துச்சு. நாசாவும் ஐபிஎம் நிறுவனமும் சேர்ந்து வந்துட்டு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தின் மூலமா வானிலை முன் அறிவிப்புகள் வந்து துல்லியமா கணிக்கிறதுக்கான ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஏஐ தொழில்நுட்பம் அதுவே டேட்டா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அனலைஸ் பண்ணிட்டு அதுவே வந்து நமக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப சாதாரண மக்களும் யூஸ் பண்றது போல ரொம்ப எளிமையா இந்த திட்டத்தை கொண்டு வராங்க அப்படிங்கிறது போல சொல்லியிருந்தாங்க. இந்த திட்டம் எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நம்ம நம்மளுடைய வடகிழக்கு பருவமழை மற்றும் அந்த வெப்பமண்டல காற்று காற்று பகுதிகளில் நம்ம இருப்பதன் காரணமாக, வெப்பமண்டல ஒரு நாடாக அமைவ அமைவதன் காரணமாக, அதுவும் இல்லாம நம்ம வந்து நிலநடுக்கோட்டுக்கு மிகவும் அருகாமையில் இருக்கோம். இந்த இடத்துல மிக துல்லியமாக பத்து நாட்களுக்கு பதினைந்து நாட்களுக்கு முன்பே கணிப்பது அப்படிங்கிறது ஒரு சவாலான ஒரு அஹ் முறைதான். அதே போல இந்த ஒரு பருவமழையிலையும் இந்த மழைப்பொழிவுலையும் நூறு சென்டிமீட்டர் மழை பெய்யும் அப்படிங்கிறத ஏன் அறிவிக்கலங்கிறது கேள்வி இல்லை. ஒரு நாற்பது ஐம்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவு இருக்குங்கிறத ஏன் குறிப்பிடல, தொடர் மழை இருக்குங்கிறத ஏன் குறிப்பிடல? ஒரு ஐம்பது சென்டிமீட்டருக்கு நம்ம எடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கையும் நூறு சென்டிமீட்டருக்கு எடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கையும் ஒன்றுதான். நூறு சென்டிமீட்டர்னா அதிகமா, ஏன்னா அதீத முன்னெச்சரிக்கை எடுத்தாலே நம்ம வந்து ஆஹ் நூறு சென்டிமீட்டர் சமாளிச்சிருக்கலாம். இன்றைய தினத்துல ஒரு பதினைந்து சென்டிமீட்டருக்கு கூட நம்ம முன்னெச்சரிக்கை எடுக்காமல் இருந்ததன் காரணமாக தான் இவ்வளவு பெரிய ஒரு பேரிடரை சந்திச்சிருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல பதினைந்து நாட்களுக்கு முன்னதாக துல்லியமாக நம் பகுதியில மழைப்பொழிவை கணிப்பது அப்படிங்கிறது சவாலான செய்தி. அதே நேரத்துல மூன்று நாட்களுக்கு முன்னதாக துல்லியமாக கணிக்க முடியும். அவ்வாறு கணித்து அதை வந்து முறையாக அறிவிக்கும் பட்சத்துல மக்களுக்கும் அரசு துறை அதிகாரிகளுக்கும் மீனவர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும்.
ஓகே. இப்ப இதுக்கு இன்னொரு ஒரு காரணமும் சொல்றாங்க. அதாவது அந்த மிக்ஜாம் புயலா இருக்கட்டும், இல்ல இப்ப வடகிழக்கு இது தென் மாவட்டங்கள்ல பெஞ்ச மழையின் காரணமாகவோ, இல்ல வந்துட்டு ஆஸ்திரேலியால ஒரு ஜாஸ்பர் புயல்னு ஒரு புயல் அதே காலகட்டத்துல வந்திருக்கு. இது எல்லாத்துலயும் அதிகப்படியான மழை பொழிவை கொடுத்து கணிக்க முடியாமல் போனதுக்கு அதனுடைய வேகம் ஒரு முக்கியமான காரணமா சொல்லப்படுது. வேகத்தை கணிக்க முடியல, ரொம்ப ஸ்லோவா போச்சு. சோ அதுதான் அன்எக்ஸ்பெக்டடா அவ்வளவு மழை பொழிவை கொடுக்கறதுக்கு காரணம்னு ஒரு காரணத்தை சொல்றாங்கல்ல, அந்த காரணத்தை ஏற்றுக்கொள்ளலாமா? அது கரெக்டா இருக்கும்னு சொல்றீங்களா?
இல்ல, உண்மையிலேயே மேகம் வேகம் குறைவது, அதாவது ஒரே இடத்துல நின்று அஹ் நின் மையம் கொண்டுள்ள தாழ்வு மண்டலங்கள் சலனங்கள், அதே போல மெதுவாக நகரக்கூடிய சலனங்கள், இவை இரண்டுமே அதீத மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய தன்மை உடையது.
ஓகே.
இது வந்து நமக்கு கடந்த கால வரலாற்றுல எப்போதெல்லாம் இது போன்று கடற்கரைக்கு அருகே வந்து ஒரே இடத்துல நிலை கொண்டதோ, எப்போதெல்லாம் கடற்கரைக்கு அருகே வந்து கரை கடக்காமல் கரையை ஒட்டி நகர்ந்ததோ, மெதுவாக நகர்ந்ததோ, அப்போதெல்லாம் அதீத மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. இது நமக்கு வரலாற்று நிகழ்வுகள் எடுத்தா பல நிகழ்வுகளை நம்ம வந்து ஒப்பீடாக சொல்லலாம். அப்படி இருக்கும் பட்சத்துல தற்போது அதே போன்ற ஒரு நிகழ்வு மீண்டும் ஏற்படுது, இதை கணினி சார்ந்த தரவுகளும் அதீத மழைப்பொழிவை காட்டுகிறது அப்படிங்கிறப்ப இதை எளிதா கணிக்கக்கூடியதை தான் நான் பார்க்கிறேனே தவிர தவிர இதை வந்து கணிக்க முடியாத ஒரு நிகழ்வா நான் பார்க்கவில்லை.
Okay sir. So கடைசியா இந்த மாதிரியான மறுபடியும் ஒரு தவறுகள் நடக்காமல் ஒரு பெரிய பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கணும்னா அரசாங்கம் மற்றும் வானிலை ஆய்வு மையம் சொல்லிட்டு ரெண்டு தரப்புல இருந்து என்ன நடவடிக்கைகள் மேற்கொண்டா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, வானிலை மையத்தை பொறுத்த அளவுக்கு அவர்கள் அவர்களது பொறுப்பை உணர்ந்து செயல்படணும். என்னன்னா, அவர்களது ஒரு அறிக்கை அப்படிங்கிறது வேளாண்மை பணியாக இருக்கட்டும், மீனவர்களாக இருக்கட்டும், அரசு துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், அடித்தட்டு மக்களாக இருக்கட்டும், அனைவருக்குமே போய் போய் செல்லக்கூடியது. இது போன்ற அதீத மழைப்பொழிவு பேரிடர் காலங்கள்ல முன்கூட்டியே குறைந்தது ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு முன்பாக, ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே தெளிவுபடுத்த வேண்டும். அந்த மேம்போக்கான ஓரிரு இடங்களில் அதீத கனமழைனா ஒரு மாவட்டத்துல எந்த இடத்துல அந்த அதீத கனமழை பெய்ய போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது கடலோரமா, உள்பகுதியா, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியா? நான் குறிப்பிட்டு சென்னைனா சென்னையோட டி நகர் பகுதியில அதீத கனமழை அப்படின்னு நான் கேட்கல. சென்னையில அதீத கனமழை பரவலாக பெய்யும், தொடர் மழையாக பெய்யும், பல இடங்கள்ல பதிவாவதற்கு வாய்ப்பு இருக்கும் போது பல இடங்கள்ல பதிவாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடணும். இது போன்ற ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கு முன்னதாக அந்த நிகழ்வுகள் எவ்வாறு அமையும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தணும் மக்களுக்கும் அரசுக்கும். இதுல இந்த அதீத மழைப்பொழிவெல்லாம் பார்க்கிறோம்ல, இப்போ நமக்கு வந்து ஒரு ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு இருக்கு அப்படின்னா அதை மக்களுக்கு தெரியப்படுத்துவதை விட முன்னதாக அரசுக்கு தெரியப்படுத்தணும். அரசுக்கு ஒரு அதீத மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத முன்பே தெரியப்படுத்தி விட்டு இரண்டு நாட்களுக்கு முன்பாக மக்களுக்கு தெரியப்படுத்தலாம். அப்போ மக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை எடுத்துருவாங்க. அரசு சார்புலையும் மக்களை வந்து தாழ்வான இடங்கள்ல இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்ற வேண்டும், இது போன்ற நீர்நிலைகள் வந்து எவ்வாறு இருக்கு அப்படிங்கிறத பாதுகாக்க வேண்டும், இது போன்ற பல முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய தருணத்துல இருக்கும்போது வானிலை மையம் அனைத்து துறைகளோடுமே சம்பந்தப்பட்ட ஒரு மையமாக இருக்கு. அதை உணர்ந்து முன்கூட்டியே அறிக்கை தரும் பட்சத்துல மக்களுக்கும் அனைத்து தரப்பு தரப்பினருக்கும் ஒரு பயனுள்ளதாக அமையும்.
அரசாங்கம் தரப்புல இருந்து என்ன நடவடிக்கை எடுக்கணும், எப்படி எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அரசாங்கம் தரப்புல இருந்து இது வருடா வருடம் வானிலை மையம் கணிக்கல, அவர்கள் அவர்களது தகவல் எங்களுக்கு முன்னதாக கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம இன்று நேற்று பார்க்கல, வருடா வருடம் இதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் ஒக்கி புயலாக இருக்கட்டும், ஒக்கி புயல்ல பல்வேறு கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மீனவர்கள் உயிரிழந்தனர். அதன் பிறகு கஜா புயலாக இருக்கட்டும், காற்று பாதிப்பு, காற்று இவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத கணிக்கல. ஒவ்வொரு நிகழ்வுகள்லையுமே அரசாங்கத்தை பொறுத்த அளவுக்கு எங்களுக்கு வானிலை மையத்திலிருந்து தகவல் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு தகவல் தான் திருப்பி திருப்பி நமக்கு கிடைக்கப்படுதோ தவிர, சரி அவர்களிடம் இருந்த தகவல் கிடைக்கல அப்படிங்கிறப்ப இவர்கள் என்ன அதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை முன்னேற்பாடுகளை செய்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சோ எப்பயுமே வடகிழக்கு பருவமழை காலத்துல நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல மட்டுமே இதை பற்றி பேசாமல் இதை பற்றி பார்க்காமல் ஜனவரி முதல் அக்டோபர் வரையிலான காலகட்டத்துல இதற்கென தனி குழு அமைத்து, ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் கொண்ட குழு அமைத்து, சோ பேரிடர்களை எப்படி சமாளிப்பது, பேரிடர்களை எப்படி எதிர்கொள்வது என்று ஆஹ் வரக்கூடிய அந்த ஜனவரி முதல் அக்டோபர் வரை இவர்கள் செயல்படும் பட்சத்துல இது போன்ற பெருநிகழ்வுகளை எளிதாக எதிர்கொள்ள முடியும். இல்லை என்றால் இதை வந்து சமாளிப்பது மிகவும் குறைவு. அதுலயும் அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் யார் வந்து பேரிடர் நிகழ்வுகளை எளிதாக கையாளக்கூடிய ஆஹ் அதிகாரிகளை வைத்து இந்த குழு அமைக்கும் பட்சத்துல கண்டிப்பாக தமிழகம் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமா சார், உங்களுடைய கருத்துக்களுக்கும் பதிவுகளுக்கும் நன்றி சார்.
நன்றி நன்றி.